நாம் இரண்டு விதமாக பெயர்களை சொல்லுகிறோம். ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். எந்த காரணமும் இல்லாமல் ஒன்றை அழைப்பது இடுகுறி பெயர். ஏனென்றால் பெயர்கள் என்பது மட்டுமல்ல, மொழியே கூட எந்த அர்த்தத்துக்கும் உட்படாதது. ஆங்கிலத்தில் லாங்குவேஜ் is arbitrary என்று சொல்லுவார்கள். எதனால் ஒரு பொருளை எப்படி அழைக்கிறார்கள் என்பதற்கு காரணமில்லை, அழைத்தார்கள், நாமும் அழைக்கிறோம், அதுதான் இடுகுறி பெயர். நிலம், வாழ், வட்டம் என்பவையெல்லாம் இடுகுறி பெயர். ஒன்றை காரணத்தோடு அழைப்பது காரண பெயர். பாக்கு வெட்டி, நகம் வெட்டி, தொலைபேசி, கைபேசி என்பவை காரணத்தோடு அழைக்கப்படுகிறவை. இடுகுறி காரண பெயர் என்று ஒன்று உண்டு. அவர் சொன்னார், பறவை என்பது, பறவை என்பது இடுகுறி காரண பெயர். பறப்பதால் பறவை என்றால் பட்டாம்பூச்சியும் பறக்கிறது, சில வீடுகளில் பாத்திரமும் பறக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் பறவை என்று அழைக்க முடியாது அல்லவா? எனவே அது இடுகுறி காரண பெயராக இருக்கிறது. நாற்காலி என்று சொன்னால் நான்கு கால் இருந்தால் நாற்காலி என்று சொன்னால் அதற்கு பிறகு ஆட்டுக்கும் நான்கு கால்கள் இருக்கிறது, மாட்டுக்கும் நான்கு கால்கள் இருக்கிறது, அவற்றையும் தானே நாம் நாற்காலி என்று அழைக்க வேண்டும். அதனால் இது இடுகுறி காரண பெயர். பலருடைய பெயர்கள் இடுகுறி பெயர்கள், அவை காரண பெயர்கள் அல்ல. உதாரணமாக வள்ளல் என்று ஒருவருக்கு பெயர் வைக்கிறோம், ஆனால் அவர் கஞ்சத்தனமாக இருக்கிறார், சட்டை பையிலேயே கைவிட மாட்டேன் என்கிறார். அவருக்கு பெற்றோர் அப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வைத்தார்கள். அவையெல்லாம் இடுகுறி பெயர்கள். எனக்கு கூட இறையன்பு என்று பெயர் வைத்ததற்காக பலர் என்னை பார்த்து கேட்பார்கள், உங்கள் பெயர் இயற்பெயரா புனை பெயரா என்று. நான் சொல்வேன், என்னுடைய பெயர் இடுகுறி பெயர், அதை காரண பெயராக்க நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லுவேன். என்னுடைய சிறு பருவத்தில் எங்கள் வீட்டுக்கு முன்னால் 5 பேர் பஞ்ச பாண்டவர்களைப் போல இருந்தார்கள். அவருடைய இயற்பெயர் வேறு, ஆனால் அந்த குடும்பத்தில் அவர்களுக்கு புனை பெயர் வேறு. ஒருவர் ஒல்லியாக இருப்பார், அவரை வத்தன் என்று அழைப்பார்கள். ஒருவரை முழுக்கன் என்பார்கள், ஒருவரை கட்டையன் என்று அழைப்பார்கள். இப்படி விதவிதமான பெயர்களில் அழைப்பார்கள். தமிழ்நாட்டிலே சில பெயர்கள் ஆண்களுக்கும் அழைக்கப்படுகின்றன, பெண்களுக்கும் வைக்கப்படுகின்றன. உதாரணமாக ராதா என்ற பெயர் சில நேரங்களில் ஆண்களுக்கும் வைக்கப்படுகிறது. ராஜாமணி என்கிற பெயர் ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. மனோன்மணி என்கிற பெயர் ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. ஒரு முறை ஒரு ஆண் ஒருவர் மனோன்மணி, அதை தொடர்வண்டியிலே பதிவு செய்கிற போது பெண் என்று பதிவு செய்து விட்டார். அதனால் பெரிய பிரச்சனை அவருடைய இல்லத்திலும் ஏற்பட்டது, தொடர்வண்டி பயணத்திலும் ஏற்பட்டது. இதுபோல பெயர்களை மாற்றுகிற போது பிரச்சனைகள் உண்டு. பெயரில் என்ன இருக்கிறது என்ற ஒரு கட்டுரையை எஸ் ராமகிருஷ்ணன் துணை எழுத்து என்கின்ற அந்த நூலிலே எழுதியிருக்கிறார்.
ஒரு முறை அவர் பாரதியார் அரங்கத்திற்கு ஒரு நிகழ்ச்சிக்காக செல்லுகிறார். ஒருவர் வந்து அவருடைய கைகளை பற்றி கொண்டு தழுதழுத்த குரலில் தமிழுக்கு நீங்கள் நிறைய சேவை செய்து விட்டீர்கள் என்று சொல்லுகிறார். இவர் உடனே என்ன சேவை என்று கேட்கிறார். அவர், நீங்கள் ஒரு அகராதி கொண்டு வந்திருக்கிறீர்கள், அது நான் இல்லை, கிரியா ராமகிருஷ்ணன் என்று இவர் விளக்கி சொல்லியிருக்கிறார். பிறகு ஏன் பெயர் அவர் பெயரை நீங்கள் வைத்தீர்கள் என்று கேட்டுவிட்டு அவர் போய்விட்டார். அதற்கு பிறகு பல முறை கம்பரையும் shakespeare ஐயும் மில்டனையும் ஒப்பிட்டு எழுதியவர் இன்னொரு எஸ் ராமகிருஷ்ணன். இப்படி பல ராமகிருஷ்ணன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பெயரையெல்லாம் சொல்லி சொல்லி இவரிடம் அவர்கள் விசாரிப்பது உண்டு. அவர்கள் விசாரிக்கிற போதெல்லாம் இவர் நெளிவார். சரி, வேறு பெயரில் எழுதலாம் என்று சங்கண்ணா என்கிற பெயரில் எழுதினார். ஒருவர் வந்திருக்கிறார். வந்து இவரை பார்த்து, இவர் இளமையாக இருப்பதை பார்த்ததும், நீங்கள் எதற்கு வயதானவர்கள் பெயரையெல்லாம் வைத்தீர்கள் என்று திட்டிவிட்டு போயிருக்கிறார். இவர் ஒரு நாள் தொலைபேசி டைரக்டரியை புரட்டி இருக்கிறார். ஒரே பெயர் எத்தனை இருக்கிறது என்று பார்த்தால் ராமசாமி என்கிற பெயர் நிறைய இருக்கிறது என்று ராமசாமிகளை வைத்து ஒரு கதை எழுதியிருக்கிறார். இதை படித்த ஒரு ராமசாமி மிகவும் கோபப்பட்டு ஒரு கடிதத்தை இவருக்கு எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டின் பெயர்களை பற்றி சொல்லுகிற போது திரு சிவகுருநாதன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு காலத்தில் ராமசாமி, ராமலிங்கம், சிவலிங்கம், தர்மலிங்கம் என்றெல்லாம் பெயர் வைப்பார்கள். பிறகு அண்ணா, சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் என்றெல்லாம் பெயர் வைத்தார்கள். இப்போது எங்கே சென்றாலும் கௌஷிக், அபிநய் என்றெல்லாம் பெயர் வைக்கிறார்கள். அவர் ஆவுடையப்பன் அவர்கள் சொன்னதைப் போல அந்த பெயருக்கு பொருளை அவர்கள் தெரிந்து கொள்வதில்லை. நான் அவர்களிடம் சொல்வது, உன் பெயருக்கு என்ன பொருள் என்று தெரிந்து கொள்ளு, அதை போல ஆவதற்கு முயற்சி செய் என்று நான் குறிப்பிடுவதும் உண்டு. சில நேரங்களில் நாம் நம்முடைய தலைவர்களுடைய பெயரை வைப்போம். nehru, gandhi என்கிற பெயர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே அதிகம். அவ்வாறு வைக்கிற போது நாம் ஒன்றை புரிந்து கொள்வதில்லை. அவையெல்லாம் அவருடைய பெயர்கள் அல்ல, அவையெல்லாம் அவருடைய குடும்பத்து பெயர்கள். உண்மையான பெயர் ஜவஹர்லால் என்பது மோகன்தாஸ் என்பதுதான். ஆனால் நாம் அவருடைய குடும்ப பெயர்களை வைத்துக் கொள்கிறோம். ஒரு காலத்தில் parasakthi வந்தபோது தமிழ்நாட்டில் பலருக்கு குணசேகரன் என்று பெயரிடப்பட்டது. ayirathil oruvan வந்தபோது மணிமாறன் என்று பெயரிடப்பட்டது. இப்படி காலத்தில் கேற்ப எந்த பெயர் அதிகமாக பரிச்சயமாகிறதோ அதை வைப்பது உண்டு என்பதை நாம் பார்க்க முடிகிறது. துறவு வாழ்க்கையில் மேற்கொண்டவர்களுக்கு உடனடியாக வேறொரு பெயரை வைக்கிறார்கள். ஏனென்றால் இதுவரை அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை உதிர்த்துவிட்டு இன்னொரு வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். அதனால்தான் விழிப்புணர்வு பெற்ற போது சித்தார்த்தர் புத்தராக மாறினார். விழிப்புணர்வு பெறுகிற போது இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கையை உதிர்ப்பது மட்டுமல்ல, இதுவரை நாம் வாழ்ந்த அடையாளங்களை உதிர்ப்பது மட்டுமல்ல, இதுவரை நாம் வாழ்ந்த நினைவுகளை கூட நாம் உதிர்க்க வேண்டும் என்பது. தமிழிலே ஆகு பெயர் என்ற ஒன்று உண்டு. ஒரு இடத்தையோ காலத்தையோ குணத்தையோ தன்மையையோ சினையையோ கொண்டு ஒரு பொருளை குறிப்பிடுதல். உதாரணமாக மஞ்சள் அரைத்தால் என்றால் மஞ்சளை அரைக்கிறார்கள், மஞ்சள் கிழங்கை அரைத்தல். வெள்ளை அடித்தால் என்றால் வெள்ளையை அடிக்கிறார்கள், வெள்ளை சுண்ணாம்பு. அதைத்தான் நம்முடைய தாலாட்டு பாட்டில் சொல்லுவார்கள், சங்கு வெள்ளை சுண்ணாம்பும் என்று. சங்கு வெள்ளை சுண்ணாம்பை அடிப்பது. அதை போல வெற்றிலை நட்டான் என்றால் வெற்றிலையா நடுகிறார்கள், வெற்றிலை கொடியை நடுகிறார்கள். பொங்கலை சாப்பிடுகிறது என்றால் அதை வினையா சாப்பிடுகிறார்கள்? இல்லை, நாம் பொங்கலாக செய்யப்பட்ட சோறை சாப்பிடுகிறோம், பொங்கலை சாப்பிட்டான். இவையெல்லாம் தமிழுக்கு உள்ள சிறப்பு பெயர்களாக கருதப்படுகின்றன. ராப்பி சேதுப்பிள்ளை ஊரும் பேரும் என்கின்ற ஒன்றை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஊரின் பெயர்களுக்கு பின்னால் இருக்கிற சிறப்புகள். நம்முடைய ஊர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணங்களால் அழைக்கப்படுகின்றன, அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பெயர்கள் மாறிக்கொண்டிருப்பதும் உண்டு. உதாரணமாக கூடலூர் என்பதை நாம் கடலூர் என்று அழைக்கிறோம். பல நதிகள் கூடுகிற இடம்தான் கூடலூர். அதை திருப்பாதிரி புலியூர் என்பதும் சொல்வது உண்டு. ஏனென்றால் பாதிரி மரங்கள் அதிகமாக இருப்பதால் திருப்பாதிரி புலியூர். மரங்களின் பெயர்களை வைத்து மண்ணை அழைப்பது தமிழர்கள் மரபு. அதனால்தான் திருப்பாதிரி புலியூர், மருதமலை என்று இருக்கிற மலையை மரங்களை வைத்து அழைக்கிறார்கள். மசூரி என்கிற இடத்தில் தான் இந்திய குடிமைப்பணி தேர்வுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அது முசூரி அல்ல, மசூரி. மன்சூரி என்கிற மரம் அதிகம் இருந்ததால் அது மசூரி, மன்சூரி, மசூரி ஆனது. இப்படி மரங்களின் பெயரால் அழைக்கப்படுவது உண்டு. திருநெல்வேலியில் கூட தாமிரபரணியும் சித்ரா நதியும் கோதண்டராம நதி என்று அழைக்கப்படுகிற கயத்தாறும் சேர்கிற இடம் முக்கூடல் என்று அழைக்கப்பட்டது. இப்போது அது சீவலப்பேரியாக மாறிவிட்டது. இப்படி பெயர்கள், ஊரின் பெயர்கள் கூட மாறிக்கொண்டே இருக்கிறது. தமிழை பொறுத்தவரை இந்த தமிழ் மொழி, தமிழ் என்கின்ற சொல் எப்படி வந்தது என்பதற்கு கால்டுவெல் தன்னுடைய ஒப்பிலக்கணத்திலே திராவிட என்பது திரிந்து திரவிட, திரமிழ, தமிழ, தமிழ என்று ஆனது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் மூவா தன்னுடைய மொழி வரலாறு என்கின்ற நூலில் தமிழ் என்பது தமிழ, தமிழ, திரவிழ, திரமிட, திராவிட என்று மாறியது என்று குறிப்பிடுகின்றார். தமிழை பொறுத்தவரை நாம் பூக்களை வைத்துத்தான் மண்ணையே அடையாளப்படுத்தியிருக்கிறோம். குறிஞ்சி இருக்கிற இடத்தை குறிஞ்சி என்றும், முல்லை மலர் இருக்கிற இடத்தை முல்லை என்றும், நெய்தல் இருக்கிற இடத்தை நெய்தல் என்றும், மருதப்பூ இருக்கிற இடத்தை மருதம் என்றும் பூக்களின் பெயரால் அழைத்திருக்கிறோம். தமிழுக்கு இருக்கிற சிறப்பு பூக்களை உற்று கவனிப்பது, உன்னிப்பாக கவனிப்பது. அதனால்தான் பூக்களின் நிலைகளுக்கு 7 பெயர்கள் இருக்கின்றன. அது அரும்பத் தொடங்குகிற போது அரும்பு, அது மொக்கு விடுகிற போது மொட்டு, அது முகிழ்க்கிற போது முகிழ், அது மலர்கிற போது மலர், மணம் பரப்புகிற போது அலர், வாடுகிற போது வி, விழுகிற போது செம்மல். இறுதி வடிவம்தான் செம்மல். யாரையாவது செம்மல் என்று சொன்னால் அவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் அது இறுதி வடிவம், இனிமேல் வாய்ப்பே இல்லை என்பதற்கு தான் அப்படி சொல்லுகிறார். அப்படி பூக்களின் நிலைகளை மட்டுமல்ல, காற்றையும் நாம் தரம் பிரித்தோம். தெற்கிலிருந்து வந்தால் தென்றல், வடக்கிலிருந்து வந்தால் வாடை, கிழக்கிலிருந்து வந்தால் கொண்டல், மேற்கிலிருந்து வந்தால் கோடை என்று நாம் அதை வழிவகை செய்து அழைத்தோம். வேகமாக வீசினால் புயல், சுழன்று அடைத்தால் சூறாவளி என்கிறோம். காற்றுக்கு ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு பெயர் இருக்கிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலே வேகமாக காற்றடித்தால் அது தைஃபூன், அமெரிக்காவிலே அடித்தால் அது டொர்னாடோ, ஆஸ்திரேலியாவிலே அழைத்தால் அது வில்லி வில்லி என்கிற பெயரோடு அழைக்கப்படுகிறது. தமிழில் நாம் பழங்களின் வகைகளை கூட நுண்ணியமாக கவனித்திருக்கிறோம். தமிழைப் போல பிஞ்சு, காய், கனி, பழம் என்று அழைக்கிற மொழி வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் இயற்கை சார்ந்து வாழ்கிற தமிழர்கள் இருப்பதை இன்னும் வேறுபடுத்தி புது புது சொற்களை கையாளுகிறார்கள். நீர்நிலைகளுக்கு தமிழைப் போல வேறெங்கும் பெயர்களே இல்லை. குளிக்கிற இடம் என்பதால் அது குழி, குளம். குளிர்விப்பதால் அது குளிப்பது, நம் உடலை குளிர்விப்பதால் அது குளிப்பது. குளிக்கிற இடம் குளம். நீர்த்தாவரங்கள் இருக்கிற இடம் தடாகம். அல்லி மலர்கள் பூக்கிற இடம் பொய்கை என்று நீர்நிலைகளுக்கு ஏகப்பட்ட பெயர்கள். கடல்களுக்கும் தமிழைப் போல உலகத்தில் வேற எந்த மொழியிலும் பெயர்கள் இல்லை. 50க்கும் மேற்பட்ட பெயர்கள் கடலுக்கு தமிழில் உண்டு. ஏனென்றால் தமிழர்கள் கடலை கட்டாந்தரையை போல பயன்படுத்தியவர்கள். இந்த நாகப்பட்டினத்தில் இருந்துதான் ஸ்வர்ண தீபத்திற்கு கப்பல்கள் ராஜேந்திர சோழன் காலத்தில் அணிவகுத்து சென்றன என்பதை விளக்குவதற்காக நாகப்பட்டினம் டு ஸ்வர்ணதீபா என்கிற அற்புதமான நூல் ஒன்றை நொபுரு கரோஷிமா அவர்கள் தொகுத்து அளித்திருக்கிறார்கள். அந்த நூலிலே ராஜேந்திரன் எப்படி படையெடுத்தார், எப்படி சென்றார், எந்த மார்க்கமாக சென்றார் என்கின்ற பல விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. கடலை கட்டாந்தரையை போல பயன்படுத்தியதால் எண்ணற்ற பெயர்கள் ஏற்பட்டன. அதே நேரத்தில் தமிழில் பெய்கிற பனியும் பனிதான், கட்டியாக இருக்கிற பனியும் பனிதான், மூட்டமாக இருப்பதும் பனிதான், கொட்டுவதும் பனிதான். ஏனென்றால் நம்முடைய ஊரில் பனி அதிகமாக இல்லை. ஆனால் எஸ்கிமோக்களுடைய மொழியில் 52 சொற்கள் பனியை குறிப்பிடுகின்றன. எது அதிகமாக இருக்கிறதோ அதற்கு பெயர்கள் வைத்து வழங்குவது உலக இயக்கம். பெயரில் என்ன இருக்கிறது என்கின்ற அந்த வாசகம் shakespeare உடைய ரோமியோ ஜூலியட் என்கின்ற அந்த நாடகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பெயரில் என்ன இருக்கிறது? ரோஜா என்று நாம் அழைக்கின்ற ஒன்றை வேறொரு பெயரில் அழைத்தாலும் அது மணக்கவே செய்யும் என்று shakespeare குறிப்பிடுகிறார். ஆனால் shakespeare அப்படித்தான் பெயர்களை வைத்தாரா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
டெம்பஸ்ட் நாடகத்திலே பிராஸ்பரோ என்கிற பாத்திரம், பிராஸ்பரோ என்றால் அதிர்ஷ்டக்காரன் என்று பொருள். அவன் கடைசியிலே இழந்த நாட்டை பெறுகிறான், அதுதான் அவனுடைய அதிர்ஷ்டம். நாட்டை இழந்து விடுகிறான். புத்தகங்களே வாழ்க்கை என்று அரசாங்கத்தை தம்பியிடம் ஒப்படைக்கிறான். தம்பி ஒரு நாள் இவனை வேறொரு படகிலே ஏற்றி அனுப்பி விடுகிறான். ஆனாலும் தன்னுடைய மந்திர சக்தியால் வெற்றி பெறுகிறான், நாட்டை மீட்கிறான். அதனால் அவன் அதிர்ஷ்டசாலி. அதே 12th நைட்டிலே ஆர்சினோ என்கிற பாத்திரம், ஆர்சினோ என்றால் கரடி என்று பொருள். அந்த ஆர்சினோவிற்கு யாரை பார்த்தாலும் காதல் வருகிறது. அதை பற்றித்தான் சொல்லுகிற போது is in love with love என்று shakespeare சொல்லுவார். சிலருக்கு காதல் மீதே காதல் இருக்கும். அதைத்தான் ஆர்சினோவின் பாத்திரத்தின் மூலம். அதில் வயலா என்கிற ஒரு பாத்திரம் வரும். வயலா என்று சொன்னால் மிகவும் மென்மையான ஒரு பாத்திரம் என்று பெயர். அந்த பெண்ணும் மென்மையாகத்தான் இருப்பார். ஒத்தல்லாவிலே டெஸ்டிமனோ என்று மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒரு பெண்மணி. அவள் கைக்குட்டையை யாருக்கோ கொடுத்தாள் என்று நினைத்து அவளை கழுத்தை நெரித்துக் கொள்கிறான் அந்த ஒத்தல்லோ. அந்த டெஸ்டிமோனோ என்றால் அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று பொருள். அந்த டெம்பஸ்டிலே மிராண்டா என்கிற ஒரு பாத்திரம் வரும். மிராண்டா என்றால் அட்மிரபிள் என்று பெயர், நேசிக்க தகுந்த, ஆதர்சிக்க தகுந்த என்று பொருள். இப்படி எண்ணற்ற பாத்திரங்களை shakespeare தன்னுடைய நாடகங்கள் முழுவதும் படைத்திருக்கிறார். ஆனால் அவற்றில் பலவற்றிற்கும் குணங்களை வைத்துத்தான் பெயரிட்டிருக்கிறார். அவர் ஒன்றும் ரோஜாவை ரோஜா என்று அழைக்காவிட்டாலும் மணமாக வீசும் என்று எந்த பெயரையோ வைத்து விடவில்லை. பெயரை கூட பார்த்து பார்த்து வைத்தவர் தான் shakespeare. நம்முடைய mahabharatham த்தில் இருக்கிற பெயர்களை எடுத்தால் அவற்றிற்கு பின்னாலும் வரலாறு இருக்கிறது. துரோணர் என்றால் துரோணி என்றால் வாளி என்று பொருள். வாளியில் பிறந்தவர் துரோணர். பீஷ்மர் என்றால் கடுமையான விரதத்தை மேற்கொண்டிருப்பவர் என்று பெயர். யுதிஷ்டிரர் என்றால் யுத்தத்தில் ஸ்திரமாக இருப்பவர் என்று பொருள். அதிலே சித்ராங்கதன் என்கிற ஒரு பாத்திரம் வரும். அந்த சித்ராங்கதனுடைய பெயரிலே இன்னொரு சித்ராங்கதன் இருப்பான். இந்த சித்ராங்கதன் செய்கிற நல்லதெல்லாம் அந்த சித்ராங்கதனுக்கு போகும். அந்த சித்ராங்கதன் செய்கிற கெட்டதெல்லாம் இந்த சித்ராங்கதனுக்கு போகும். அதனால் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டு விசித்திர வீரியனுடைய சகோதரன் சித்ராங்கதன் இறந்து போவதாக mahabharatham த்திலே குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. நாம் இன்று செங்கிஸ்கான் என்கின்ற ஒருவருடைய பெயரை வரலாற்றிலே படிக்கிறோம். அவருடைய உண்மையான பெயர் தேமுஜின் என்பது, இரும்பு வேலை செய்பவர் என்பதுதான் இயற்பெயர். ஆனால் அவர் புகழ்பெற்ற போர் வீரராக மாறி நாடுகளை எல்லாம் பிடித்த போது அவருடைய பெயர் ஜெங்கிஸ்கான் ஆனது. ஜெங்கிஸ்கான் என்றால் உலகத்தையே வெல்பவர் என்பதுதான் அந்த பெயர். அதை போல ஆங்கிலத்திலே பல சொற்கள் இருக்கின்றன. சாண்ட்விச் என்று இன்று எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். இந்த சாண்ட்விச் என்கிற பெயர் எப்படி வந்தது என்றால், ஏர்ல் ஆஃப் சாண்ட்விச் என்கிற ஒரு பகுதியை சார்ந்தவர் அவர் ஏர்ல் ஆஃப் சாண்ட்விச். அவர் ஒரு நாள் சூதாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார், விடாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவ்வளவு சுவாரஸ்யம், பசிக்கிறது. ஆனால் சாப்பிட போகாமல் ஆடுவதனால் ரொட்டி துண்டுகளுக்கு இடையே மாமிச துண்டுகளை வைத்து கொடுக்கும்படி சொல்கிறார். அப்படி கொடுக்கிறார்கள், அதை சாப்பிட்டுக் கொண்டே விளையாடுகிறார். அதனால் அந்த உணவுக்கு சாண்ட்விச் என்ற அவருடைய ஏர்ல் ஆஃப் சாண்ட்விச்சினுடைய பெயரே வழங்கப்பட்டது. இன்று நாம் பெட்டியை பாக்ஸ் என்று சொல்கிறோம். அது பாக்ஸ்லெஸ் என்கிற மரத்திலிருந்து செய்யப்பட்டது. அந்த மரத்தின் பெயரை குறிப்பிடுவதற்காக அது பயன்படுத்தப்பட்டு நாளடைவில் பெட்டியின் பெயராக மாறிவிட்டது. சார்ல்ஸ் கனிங்ஹாம் பாய்காட் என்கிற ஒருவர் இருந்தார். அவர் அயர்லாந்து விவசாயிகளை மிகவும் கொடுமைப்படுத்தினார். அப்படி கொடுமைப்படுத்திய காரணத்தினால் அந்த மக்கள் எல்லாம் அவருக்கு எந்த சேவையும் செய்ய மாட்டோம் என்று அவரை புறக்கணித்தார்கள். அப்படி அவர்கள் புறக்கணித்ததே பாய்காட் என்கின்ற பெயரில் வழங்கப்பட்டு இன்று யாரை நீங்கள் புறக்கணித்தாலும் எதை புறக்கணித்தாலும் அது பாய்காட் என்கின்ற பெயரில் வழங்கப்படுகிறது. நாம் சிலவற்றை காரணமில்லாமல் பயன்படுத்தி வருகிறோம். உதாரணமாக கினி பிக் என்று சொல்லுகிறோம். அது கினியாவிலிருந்தும் வரவில்லை, அது பிக்கும் இல்லை, அது ஒரு எலி வகையை சார்ந்தது, மிகவும் நேசமாக வளர்க்கக்கூடியது, வீட்டில் கூட வளர்ந்தால் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதுதான் அந்த கினி பிக். சைனீஸ் செக்கர் என்கிற ஒரு விளையாட்டு இருக்கிறது. அது சீனாவிலேயே தோன்றவில்லை, செக்கரும் இல்லை. ஆனால் அந்த பெயரை வைத்தால் அமெரிக்காவிலே பல பேர் விளையாடுவார்கள் என்று அந்நிய பெயரை அவர்கள் வைத்தார்கள். இங்கே வந்திருக்கிற தமிழறிஞரிடம் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். காண மயிலாட என்று ஒரு பாடல் இருக்கிறது. இந்த பாடலை ஔவையார் எழுதியதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி தியோடோ பாஸ்கர் குறிப்பிடுகிற போது, வான்கோழியை ஔவையார் கண்டிருக்க வாய்ப்பில்லை, ஏனென்றால் வான்கோழி என்பது போர்ச்சுகீசியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால் ஔவையார் காலத்தில் இந்த வான்கோழி வந்திருக்க வாய்ப்பில்லை. இரண்டாவது, காணமயில் என்று சொல்வது நம்முடைய மயில் அல்ல, நம்முடைய மயில் மயில்தான், தோகை மயில். ஆனால் காணமயில் என்பது கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் என்கிற ஒரு பறவை. அதுதான் முதலில் இந்திய தேசிய பறவையாக நாம் அறிவிக்கலாம் என்று கூட யோசித்தோம். ஆனால் அதை தவறாக உச்சரிப்பார்கள் என்பதனால் அந்த பெயரை தேர்ந்தெடுக்கவில்லை. அந்த காணமயில் இந்திய தமிழகத்தில் இருந்தது, பதிவாகி இருக்கிறது. அந்த காணமயிலும் தோகையை சற்று விரித்து ஆடும் தான் எழுதியிருக்கிறார்கள். ஔவையாரின் பெயரில் வேறு யாரோ எழுதியிருக்கிறார்கள் என்று கூறுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. பெயர்களை பற்றி கூறுகிற போது நிறைய வைத்து எழுதியவர்கள் இருக்கிறார்கள். நாம் இன்று விளாடிமிர் இல்விச் லெனின் என்று அழைக்கிற அவருடைய இயற்பெயர் அதுவல்ல. அவருடைய இயற்பெயர் விளாடிமிர் உல்யானோ இல்விச் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். அவருடைய புனைப்பெயர் தான் லெனின். லெனின் என்பது லேனா என்கிற ஒரு சைபீரிய நதியை குறிப்பது. அதை வைத்து எழுதினார். அவர் 151 பெயர்களில் புனைப்பெயர்களில் எழுதினார். அண்ணா 23 புனைப்பெயர்களில் எழுதியிருக்கிறார்.
தாவரங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு பெயர் வழங்குவார்கள். ஆக தாவரங்களை நீங்க தேடி போகிற போது அறிவியல் அறிஞர்களுக்கு அது சிரமமாக இருக்கும். ஆங்கிலத்தில் ஒன்று, தமிழில் ஒன்று, லத்தீனத்தில் ஒன்று, கிரேக்கத்தில் ஒன்று என்று இருக்கும். எனவே இந்த தாவரத்தின் பெயர்களை எல்லாம் உலகம் முழுவதும் ஒரே மாதிரி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கரோலஸ் லின்னேயஸ் என்பவர் இரண்டு சொற்களை வைத்து அறிவியல் பதம் ஒன்றை உருவாக்கினார். பொட்டானிக்கல் name என்று பெயர். இன்று அறிவியல் அறிஞர்கள் அதைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கெர்ட்ரூடஸ் மெக்கார்டர் என்கிற ஒருவர் இந்த உலக வரைபடத்தை தயாரித்தார். அவையெல்லாம் இருக்கிற அந்த புத்தகத்திற்கு அட்லாஸினுடைய படத்தை அட்டையாக போட்டார். அந்த அட்லாஸினுடைய படத்தை அட்டையாக போட்டதனால் அதை அட்லாஸ் என்று அழைத்து அது அட்லாஸ் அட்லாஸாகவே ஆகிவிட்டது என்பதுதான் உண்மை. இப்படி பெயர்களில் பல வரலாறு. மாயா இந்தியர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இரண்டு முறை தன்னுடைய பெயரை மாற்றுவார்கள். இயற்பெயர் ஒன்று, பிறகு மனிதனாக ஒரு வயது வந்தவனாக ஆன பிறகு இன்னொரு பெயர், திருமணம் செய்த பிறகு இன்னொரு பெயர் என்று மூன்று பெயர்களில் மாயா இந்தியர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஹிட்லருடைய காலத்தில் காவலாளர்கள் தன்னுடைய குதிரைகளுக்கு அடால்ஃப் என்று பெயர் வைக்கக்கூடாது என்று ஒரு சட்டமே இயற்றப்பட்டது. யாரும் தன்னுடைய குதிரைக்கு அடால்ஃப் என்று பெயர் வைக்கக்கூடாது என்கிற சட்டம் இருந்தது. மனிதர்களின் பெயர்கள் மட்டுமல்ல, ஊர்களின் பெயர்கள் கூட மாறிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு காலத்தில் பெர்ஷியா என்று சொன்னோம், அது இப்போது ஈரானாக மாறிவிட்டது. அப்படி கலோசியம் என்கின்ற ஒன்று, அதில்தான் அந்த கிளாடியேட்டர் எல்லாம் உள்ளே நுழைந்து அவர்கள் சண்டை போடுவார்கள். இந்த கலோசியம் என்பது மிகப்பெரிய அளவிலே இருக்கிற ஒரு கட்டடம் என்கிற பொருளில் அடங்கப்படவில்லை. அங்கே இருந்த நீரோவின் சிலை மிக பெரிதாக இருக்கும். அவருடைய பெயரில் தான் அது கலோசியம் என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவை யுஎஸ் என்று சொல்கிறவர்கள் அங்கிள் சாம் என்றும் அழைப்பார்கள். அந்த அங்கிள் சாம் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம், 1814ஆம் ஆண்டு போர் நடக்கிற போது அமெரிக்க இராணுவத்திற்கு ஒருவர், அவர் பெயர் சாமுவேல் வில்லியம்ஸ் என்று பெயர். அவர் மாமிசங்களை ஒரு டின்னிலே போட்டு அனுப்புவார். அப்படி மாமிசத்தை அனுப்புகிற போது அதன் மீது யுஎஸ் என்று முத்திரை குத்தி அனுப்புவார், யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்பதற்காக. அதை அமெரிக்க இராணுவ வீரர்கள் அங்கிள் சாம் என்று அழைக்க ஆரம்பித்து கடைசியில் அமெரிக்காவினுடைய பெயராக ஆகிவிட்டது. ஆபிரகாம் லிங்கன் இருக்கும்போது அங்கிள் சாம் என்று போட்டு அவருடைய படத்தையே போட்டு அனுப்புகிற ஒரு பழக்கமும் ஏற்பட்டது. ஹாஸ்பிட்டல் என்று சொன்னால் நாம் நினைப்பதை போல சிகிச்சை அளிக்கிற இடமல்ல, அது உண்மையிலேயே ஒருவரை விருந்தோம்புகிற இடம்தான் ஹாஸ்பிட்டல் என்று தொடக்கத்தில் அழங்கப்பட்டது. பிறகு அது ஹாஸ்பிட்டல் என்பது சிகிச்சைக்காகவும் ஆனது. பிளாட்டோவனுடைய இயற்பெயர் அரிஸ்டோக்கல்ஸ். பிளாட்டோ என்கிற பெயர் ஏன் வந்தது என்றால் அவருடைய பரந்த மார்பின் காரணமாக அந்த பெயர் வந்தது. அவர் சின்ன வயதில் குத்து சண்டைகளில் எல்லாம் ஈடுபடுவார். அவர் பல விஸ்தீரமாக எழுதினதால் அந்த பெயர் வந்தது என்று கூட சொல்வார்கள். ஆனால் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரர். இப்படி பெயர்களுக்கு பின்னால் பல வரலாறுகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் நாம் எப்படி பெயரை ஆன்மீக பூர்வமாக அணுகுகிறோம் இருக்க வேண்டும். ஒரு நாமம் ஓர் உருவம் இல்லாதவனை ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டுகிறோம். அரண் என்று அழைத்தாலும் வரன் கொடுப்பவன் தான். அரி என்று சொன்னாலும் சரி என்று இசைப்பாய். கர்த்தர் என்றாலும் அர்த்தம் நீதான். அல்லா என்றாலும் நீ அல்லாமல் வேறு யார்? பாகு பெயரோ பாகற்காய் பெயரோ எல்லாம் உனக்கு ஆகு பெயர்தான், ஆகாத பெயருண்டோ? பாவை அருகிருக்க பஞ்சனையும் காத்திருக்க தேவை அவள் என்ற காரணத்தால் தேனென்றும் மானென்றும் கண்ணென்றும் கனியென்றும் அவள் பெரும் பெண்ணென்று தெரிந்திருந்தும் பெயர் நூறு பிதற்றுகிறோம். சிற்றின்ப சிலிர்ப்புக்கே இத்தனை பெயர் என்றால் கோடி குவியாதா என்று அப்துல் ரஹ்மான் குறிப்பிட்டார் என்று கூறி விடைபெறுகிறேன்.